காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த ஒன்பது நாட்களாக காளஹஸ்தியிலே தொடங்கி காளஹஸ்தியினுடைய சிறப்பை தெரிந்து கொண்டோம். கண்ணப்ப நாயனாருடைய சிறப்பையும் தெரிந்து கொண்டோம். காளஹஸ்தியிலே முகாமிட்டிருந்த பெரியவர் மூலமாக தீபாவளி பற்றியும் தீபாவளிக்கும் கங்கைக்குமான தொடர்பு பற்றியும் நரகாசுர வதம் பற்றியும் அதிலே பாமாவினுடைய பங்கு பற்றியும் நாம் பலவிதமான சங்கதிகளை தெரிந்து கொண்டோம். இடையிலே இந்திரனால் கோவிந்த நாமா நமக்கு எப்படி கிடைத்தது அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிந்து கொண்டோம். இப்போ நரகாசுர வதம் முடிந்தது. பூமாதேவி வரம் கேட்க அந்த வரசித்திப்படி தீபாவளி என்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலே உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு நீர்நிலைகளிலேயும் கங்கை உண்டாகிறாள். அந்த கங்கையை நாம் பயன்படுத்தி அன்றைக்கு மங்கள ஸ்நானம் செய்து பாவங்களை நீக்கிக் கொள்ளுகிறோம். மகிழ்ச்சியாக அந்த நாளை கொண்டாடுகிறோம். மாலையிலே லக்ஷ்மி விஜயம் செய்கிறாள். லக்ஷ்மியோடு சம்பந்தப்பட்ட குபேரனும் விஜயம் செய்கிறான். நம் இல்லத்திலே அவர்களை எப்பொழுதும் நிறுத்தி வைத்து இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு இகபர செல்வங்கள் தேவை. அந்த செல்வங்களின் நிமித்தம் அவர்களையும் நாம் போற்றி கொண்டாடி தரித்திரத்திலே இருந்து நாம் விலகி இந்த பிறப்பெடுத்த நல் வாழ்க்கை வாழ்வதற்குண்டான பயன்களை பலங்களை நாம் அன்றைக்கு பெறுகிறோம். ஆக தீபாவளி நமக்கு பாவத்தை போக்குகிற தினமாகவும் செல்வத்தை வழங்குகிற தினமாகவும் மிக உயர்ந்த பண்டிகையாகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய சகலரையும் அன்றைக்கு சந்தோஷத்தில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய தினமாகவும் இருப்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது அதை தொட்டு ஒரு விஷயம் பாக்கி இருக்கிறது. என்ன அப்படின்னா, தீபாவளிக்கும் நரகாசுரனுக்கும் கிருஷ்ணனுக்கும் சம்பந்தம். கங்கை எங்கிருந்து வந்ததுங்கிற கேள்விக்கு பதில் பார்த்தாச்சு. இதை சொல்லும் பொழுது பெரியவர் ஒரு கேள்வி கேட்கிறார். கிருஷ்ணன் தீபாவளி என்று நம்முடைய காவேரியில் நீராடி இருக்கிறான், அந்த கதை தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கார். பாகவதத்தில் அந்த கதையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உபபுராணத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அது எந்த உபபுராணம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லிட்டார். அப்படின்னா அவர் எவ்வளோ படிச்சிருக்கணும், எத்தனை புராணங்களை படிச்சிருக்கணும், அவ்வளவும் சமஸ்கிருதம். அதை படித்து அதில் நமக்கு தமிழில் அவர் வந்து உதாரணம் காட்டுறார். அப்படி உதாரணம் காட்டும் பொழுது பல உதாரணங்களை எடுத்து காட்டுறார். பல எங்கெங்கிருந்தோல்லாம் அதுக்கு வந்து ஆதாரங்களை தேடி பிடித்து அவர் நமக்கு கொடுக்குறார். அதில் நமக்கு தெரிய வருவது என்ன அப்படின்னு சொன்னால், பெரியவருடைய வாசிப்பு. அது மட்டும் இல்லை, அவர் சாதாரணமாக வாசிக்கலை, எவ்வளவு கிரகிச்சிருக்கார்.
எல்லாவற்றையும் விட மிக சிறந்த விஷயம் நமக்கு அதை கடத்துகிற விதம். நமக்கு அவர் சொல்லணும் இல்லையா? நாம் குறுக்க எத்தனை கேள்வி கேட்டாலும் எல்லா கேள்வியையும் மனதிலே வைத்துக் கொண்டு சொல்லணும். அவ்வளவையும் சொல்லியிருக்கிறார். இப்படி அப்படி சொல்லும் பொழுதுதான் அவர் வந்து ஒரு தீபாவளி என்று காவேரியிலே கிருஷ்ணன் நீராடின விஷயத்தை நமக்கு சொல்லுகிறார். இது நமக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. காவேரிக்கும் கிருஷ்ணனுக்கும் என்ன சம்பந்தம், அது எப்படி, இதன் பின்புலத்தில் அப்படி என்ன சம்பவம் அப்படின்னு கேட்கிறோம். இப்ப அதைத்தான் பெரியவர் அவர்கள் சொல்ல போகிறார். பூர்வாவதாரத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்தது போலவே, பூர்வாவதாரம்னா என்ன? கிருஷ்ணாவதாரத்துக்கு முந்தின அவதாரம் ராமாவதாரம். ராமாவதாரத்துல ராவணனை வதம் செய்துவிட்ட பிறகு ராவணன் ஒரு பிராமணன். அவர் ராமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த தோஷத்தை போக்குறதுக்காக ராமேஸ்வரத்தில் மணலிலே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டது போலவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உதாரணத்தை சொல்றார். இப்பொழுதும் கிருஷ்ண பரமாத்மா வீரஹத்தி போக இவனும் இவனை கொன்ற பாவம் வந்துடுத்து இல்லையா? நரகாசுரன் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் இவரால் கொல்லப்பட்டான், ஒரு நாட்டு ராஜா இல்லையா? அதனால அந்த தோஷம் இப்போ கிருஷ்ணருக்கு இருக்கு. கிருஷ்ணர் என்னதான் இருந்தாலும் யோனி வழி பிறந்தவர் தானே. இப்போ மானுட வாழ்க்கைக்குண்டான அத்தனை விதமான விஷயங்களும் அவருக்கும் பொருந்தும். அவர் அதை பின்பற்றணும். நான் கடவுள், நான் பரம்பொருள், எனக்கு இதெல்லாம் கிடையாதுன்னுலாம் அவர் எங்கேயும் நடந்துக்கல. அதனால அவருக்கு இப்போ அந்த தோஷம் வந்துடுத்து. அந்த தோஷம் போறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவருக்கே தெரியும், இருந்தாலும் அவர் வந்து நம் பொருட்டு, நம் பொருட்டுன்னா இந்த உலகத்தவர் பொருட்டு, உலகத்தில் வாழ்கின்ற உயிர்கள் பொருட்டு அவர் என்ன பண்றார், நேரா பரமேஸ்வரன் கிட்ட போய் அவர் தெரிந்து கொள்ள நினைத்தார். அதனால கைலாசத்துக்கு போனார். கிருஷ்ணன் இப்ப கைலாசத்துக்கு போறார். சைவ வைஷ்ணவர்களாகிய நம்மில் சில பேருக்குத்தான் சிவன் விஷ்ணு என்ற இரண்டு பேரில் யார் யாரை விட பெரியவர் என்று கட்சி கட்ட தோன்றுகிறது. ரொம்ப அழகா சொல்றார். சைவ வைணவ பேதம் இருக்கு இல்லையா, அதுல வைஷ்ணவர்களுக்கு பெருமாளை தவிர எதுவுமே உலகத்துல பெருசு கிடையாது. அவருக்கு தெரியாததே இல்லை, அவர் எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது. அவர்கள் ராமேஸ்வரம் கதையெல்லாம் ஒத்துக்கிறது இல்லை. அதே மாதிரி இங்க அவர் கைலாசத்துக்கு போனார் அப்படிங்கிறதையும் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு சிந்தனை. அதே மாதிரி தான் சைவர்கள், அவர்களும் வந்து எந்த நிலையிலேயும் சிவன் தான் வசத்தி, பெருமாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆக ரெண்டு கடவுளர்களை மையமாக வைத்துக்கொண்டு அவர் பெரியவரா இவர் பெரியவரா அப்படிங்கிற ஒரு மானுட சண்டை இருக்கு இல்லையா, அது வெகு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அது சிலரிடத்தில் காணப்படுகிறது. அதை இந்த இடத்துல சுட்டி காட்டுறார். சைவ வைஷ்ணவர்களாகிய நம்மில் சில பேருக்குத்தான் சிவன் விஷ்ணு இரண்டு பேரில் யார் யாரை விட பெரியவர் என்று கட்சி கட்ட தோன்றுகிறது.
அவர்கள் இரண்டு பேருக்குமோ தாங்கள் இரண்டு பேருமே சாரத்தில் ஒன்றுதான். லீலைக்காகவும் லோகானுகிரகத்திற்காகவும் நிர்வாகம் சம்ஹாரம் என்று தொழிலில் பிரிவினை பண்ணி கொண்டதற்காகவும் தான் வேறு வேறு மாதிரி வேறு மாதிரி வேஷம் போடுகிறோம் அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். அதனால் அவரும் இவர் காலில் விழுவார், இவரும் அவர் காலில் விழுவார். அடித்து கொண்டு சண்டையும் போட்டுக் கொள்வார்கள். அதில் ஒரு சமயம் ஒருவர் தோற்பார், அதில் ஒரு சமயம் இன்னொருத்தர் தோற்பார், இன்னொரு சமயம் மற்றவர் தோற்பார். அப்படியே அன்பிலே நெருக்கமாகி தாங்கள் இரண்டு பேருமே ஒரே தேகத்தில் பாதி பாதியாக சேர்ந்தும் இருப்பார்கள். இப்போது கிருஷ்ண பரமாத்மா கைலாசத்துக்கு போய் ஈஸ்வரனிடம் என்னுடைய வீரஹத்தி தோஷம் விலகுவதற்கு ஒரு பிராயச்சித்தம் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அத சமஸ்கிருதத்துல ஸ்லோகமா சொல்றார். பிராயச்சித்தான் எசேக்ஷாணி தபக கர்மாத்மகானி வை யானி தேஷாம் அசேக்ஷணாம் கிருஷ்ணானுஸ்மரணம் பரம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு சொல்றார். அதாவது பிராயச்சித்தங்களாக அநேக வித தபஸ்கள் கர்மானுஷ்டானங்கள் என்று எத்தனையோ இருக்கின்றன. இவை எல்லாவற்றிற்கும் மேலான சர்வ பிராயச்சித்தம் என்ற என்னவென்றால் கிருஷ்ணஸ்மரணம்தான். உலகத்துல நாம நிறைய தப்பு பண்றோம். தப்பு பண்ணதற்கு பிராயச்சித்தம் தேடிக்கிறோம். இப்போ ஒருத்தரை காலில் மிதிச்சிடுறோம், மிதிச்ச மாத்திரத்துல உடனே தொட்டு சேவிச்சு மன்னிச்சுக்கோங்கோ அப்படின்னு உடனே அவர் சமாதானம் ஆயிடுறார். இப்படி சின்ன தப்புல ஆரம்பிச்சு நிறைய அதுக்கெல்லாம் வந்து ஒரு பிராயச்சித்தம் பண்ணும் பொழுது மனசு சமாதானமாறுது. பிராயச்சித்தம்ங்கிறது என்ன? என் தப்பை நான் புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன், திருத்தி கொண்டேன். அதோடு மட்டுமல்ல, அதற்கு அதனால் உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்திற்கு நான் வந்து உரிய பரிகாரத்தையும் செய்யணும், அந்த நஷ்டத்தை நான் ஈடுகட்டணும் அப்படின்னு சொல்றது தான் பிராயச்சித்தம். இன்னைக்கு இந்த பிராயச்சித்தம் பற்றி சொல்லும் பொழுது ஜோதிடர்கள் அப்படிங்கிறவா கிட்ட ரெண்டு கருத்து இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சில ஜோதிடர்கள் பிராயச்சித்தம்லாம் கிடையாது, பரிகாரம்லாம் கிடையாது, விதி விதிக்கப்பட்டது தான், அதன்படிதான் நடக்கும். பிராயச்சித்தம்ங்கிறதும் பரிகாரம் அப்படிங்கிறதும் ஒரு ஏமாற்று வேலை, சாத்தியமே இல்லை அப்படின்னு ஒரு கருத்து. இல்லை, பிராயச்சித்தம் பரிகாரம் பண்ணி நாம் நம்முடைய துன்பத்தை குறைத்து கொள்ளலாம், அதற்கு வழி இருக்கு அப்படின்னு சொல்லுகிற ஜோதிடர்கள் இப்ப இதெல்லாம் உதாரணமா சொல்றா. ராமேஸ்வரத்துல லிங்க பிரதிஷ்டை பண்ணது பரிகாரம், பிராயச்சித்தம் அப்படின்னு அதை உதாரணம் சொல்றா. எது உண்மை அப்படின்னா பிராயச்சித்தம் பரிகாரம் அப்படிங்கிறது தான் உண்மை. பரிகாரத்திற்கும் பிராயச்சித்திற்கும் சக்தி இருக்கு. விஞ்ஞானம் ஒரு கருத்தை சொல்லுகிறது, எந்த ஒரு விளைவுக்கும் பதில் விளைவு உண்டு. அப்போ பிராயச்சித்தம்னு ஒன்று பண்றோம் இல்லையா, அப்போ அதுக்கும் ஒரு பதில் விளைவுங்கிறது கட்டாயம் உண்டா இல்லையா?
நிச்சயமா உண்டு. அதே நேரத்தில் விதிப்படிதான் நடக்குங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. விதியை மாற்றவே முடியாது. விதியை மாற்ற முடியும் என்றால் தீயினுடைய சூட்டை கூட குறைத்து கொள்ள முடியும், கூட்டிக் கொள்ள முடியும். தண்ணீரினுடைய தன்மையைக்குள்ள நாம் நினைத்தபடி மாற்றிக்கொள்ள முடியும். காற்றை கூட கொஞ்ச நேரம் வீசு, கொஞ்ச நேரம் நின்னுக்கோ அப்படின்னு சொல்ல முடியும். பூமியினுடைய சுழற்சியை கூட வேகப்படுத்திக்க முடியும், குறைத்து கொள்ள முடியும். பஞ்சபூதங்களை எல்லாமும் நாம் வந்து நம்ம சௌரியத்துக்கு மாற்றி வச்சுக்க முடியும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த உலகம் எப்படி இருக்கும்? நம்முடைய வயதை கூட நிறுத்தி வைத்து கொள்ள முடியும். எனக்கு இப்போ அறுபது வயசாருதா, ஆ அறுபதுலேயே நின்றுக்கிறேன், எனக்கு எப்போ தேவையோ அப்போ நான் சொல்கிறேன் அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு ஆகட்டும். இப்படி எல்லாவற்றிலும் மாற்றம் வந்துவிடும். விதியை மாற்றுவது, விதியை மாற்ற முடியும் அப்படின்னு வந்தால் எல்லாம் மாறிடும். மாறாதது தான் விதி, மாறக்கூடாதது தான் விதி. அப்படி இருந்தால் தான் உலகம் உலகமாக இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆகையினால விதியை மாற்ற முடியாது, விதிப்படிதான் எல்லாம் அப்படிங்கிறதுல யாருக்கும் அணுவளவு சந்தேகமும் வேண்டாம். சரி, அப்ப விதிப்படி தான் நடக்கணும் போது இந்த பிராயச்சித்தத்தால் ஆவது என்ன அப்படின்னு கேட்டா, இந்த பிராயச்சித்தம் விதிப்படி நடக்கின்ற ஒன்றில் இருந்து நம்மை தற்காக்கிறது. எப்படி அப்படின்னா, இப்ப மழை பெய்கிறது, ஊரே மழைக்காடா இருக்கு, நிச்சயமா வெளியில போகவே முடியாது. நம்ம வந்து நனைஞ்சிருவோம், உரிய இடத்துக்கு உரிய நேரத்துக்கு போக முடியாது. இப்போ நாம் வானத்தை பார்த்து மழையே நில், எனக்கு நிறையா காரியம் இருக்கு, ஏன் இப்படி பெய்யறேன்லாம் சொன்னால் அது கேட்காது. நிறுத்த நம்மால் முடியாது, நமக்கும் தெரியும். ஆனால் இதற்கு இடையில காரியம் மாற்றணும். மாற்ற முடியாதது மழை, அதை நிறுத்த சொல்றது நம்ம கையில் இல்லை, அதுதான் விதி. அப்போ இதுக்கு நடுவில் காரியம் மாற்றணும் அப்படின்னும் பொழுது நாம் கண்டுபிடித்திருக்கக்கூடிய ஒரு வழி, ஒரு குடையை வாங்கி பிடித்து கொண்டு நாம் அதற்குள் நனையாதவாறு அதுக்குள்ள பயணம் பண்றோம். அப்போ விதியும் மாறலை, அதே நேரத்தில் நம்முடைய காரியமும் இந்த இடத்துல நடந்து முடிகிறது. இங்கே குடை மாதிரி தான் பரிகாரம், இங்கே குடை மாதிரி தான் பிராயச்சித்தம். சரி, இது எல்லா விஷயத்துக்குமா அப்படின்னு சொன்னா அங்க ஒரு கேள்வி இருக்கு. எல்லா விஷயத்துக்கும் கிடையாது. இப்போ ஒருத்தர் வந்து பஞ்சமா பாதகம் பண்ணிவிட்டார், நூறு பேரை கொன்னவனுக்கு நிச்சயமா வந்து தூக்கு தண்டனையிலிருந்து விதிவிலக்கு கொடுக்க முடியாது. ஆனால் திருட்டு குற்றம், ஒருத்தர் கோபத்தில் அடிச்சுவிட்டான், கையை காலை வெட்டிவிட்டான், அந்த மாதிரி சில குற்றங்களுக்கு மன்னிச்சு தண்டனையை கொடுத்துட்டு ரிலீவ் பண்ணிடலாம். ஆக தண்டனையினுடைய வீரியத்தை பொறுத்து, அதே போல பாபத்தினுடைய வீரியத்தை பொறுத்து பரிகாரங்கள் தீர்மானமாகிறது. ஆக பரிகாரங்களுக்கும் பிராயச்சித்தங்களுக்கும் ஒரு பயன் உண்டு அப்படிங்கிறத இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இப்போ நம்ம கதைக்குள்ள போவோம். இப்போ கிருஷ்ணனும் நான் வந்து நரகாசுரனை கொன்ற பாவம் தீர்வதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈஸ்வரன் கிட்ட கேட்குறான் அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல சொல்றார். ஆனா இந்த உலகம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொன்னா, பாவத்தையெல்லாம் போக்குறது வந்து கிருஷ்ணநாமா, கோவிந்த நாமா, அதை சொன்னாலே நம்ம பாவமெல்லாம் போயிடும். அந்த நாமாவுக்கு உரியவனுக்கே பாவமா?
அவனே பிராயச்சித்தத்திற்காக கேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியப்பும் ஒரு கேள்வியும் எழும்புகிறது. அங்கதான் கிருஷ்ணன் நமக்கு வழிகாட்டுகிறான். நானே நடந்து காட்டினால்தானே நீங்க நடப்பீங்க. விதியை வகுத்தவன் அதை பின்பற்றலைன்னு சொன்னா அதை பின்பற்ற வேண்டியவர்கள் பின்பற்றுவார்களா? ஆக இந்த இடத்துல அவன் ஒரு உயரிய உதாரணமாக திகழ்கிறான். அதனால அவனுடைய நாமாவுக்கு சக்தி இல்லை என்றெல்லாம் நாம் மட்டமாக பொருள் கொண்டு விடக்கூடாது. பிராயச்சித்தங்களாக அநேக வித தபஸ்கள், கர்மானுஷ்டானங்கள் என்று எத்தனையோ இருக்கின்றன. இவை எல்லாவற்றிற்கும் மேலான சர்வ பிராயச்சித்தம் என்னவென்றால் கிருஷ்ண ஸ்மரணம்தான் என்று சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்ட பதிபாவனர் தமக்கு தோஷம் வந்ததாகவும் பிராயச்சித்தம் சொல்ல வேண்டும் என்றும் கேட்டபோது சிவனும் லோகத்தின் படிப்பினைக்காகவே அவர் இப்படி கேட்கிறார் என்று புரிந்து கொண்டு என்ன தோஷ பரிகாரம் சொல்லலாம் என்று யோசித்தார். நீ தோஷ ரகிதன் என்று சொன்னால் அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார். எல்லா தோஷமும் போகத்தான் கங்கா ஸ்நானம் இருக்கிறதே, அதை சொல்லலாமா என்றால் அது சகல தோஷ நிவாரணம் என்பதாலேயே குறிப்பாக ஒரு பெரிய தோஷம் சம்பவித்திருக்கிற போது அதற்கு இது போதுமா என்று தோன்ற ஆரம்பித்துவிடும். நமக்கு ஃபேமிலி டாக்டர் என்னதான் பெரிய ஜெனரல் பிசிஷியன் ஆனாலும் ஹார்ட் லங்ஸ் என்று வந்தால் அதற்கென்று ஒரு பெரிய கோளாறு வந்தால் அதற்கென்றே வேறு ஒரு ஸ்பெஷலிஸ்டிடம் போனால்தான் தேவலை என்று தோன்றும் அல்லவா? அதுபோல ஃபேமிலி டாக்டரும் அப்படித்தானே அனுப்பி வைப்பார். அந்த மாதிரி இந்த இடத்தில் தெய்வ விஷயமாகவே எடுத்துக்கொண்டாலும் சிவனோ அம்பாளோ மகாவிஷ்ணுவோ எவர் ஒருத்தருமே பரபிரம்ம ஸ்வரூபமானதால் சகல அனுகிரகமும் பண்ண முடியும் என்றாலும் விக்னம் விலகணுமானால் பிள்ளையாரை பூஜிக்க வேண்டும், படிப்பு வேண்டுமானால் சரஸ்வதியை பூஜை பண்ண வேண்டும், ஆரோக்கியம் வேண்டுமானால் சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டும் என்றுதானே தோன்றுகிறது. அது மாதிரி இப்போது கிருஷ்ணருக்கு கங்கா ஸ்நானத்தை சொன்னால் போதாது, ஸ்பெஷலாக ஒன்று சொல்லியாக வேண்டும். கங்கா ஸ்நானம் பாப நிவாரணம் என்று பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். அதை போய் கிருஷ்ணரிடம் சொன்னால் அவரை முட்டாளாக்கினதாக ஆகும். கங்கையாலும் போக்க முடியாத தோஷத்தை தாம் போக்கி பண்ணிவிட்டதாகவும் அதற்கு அதைவிட சக்தி வாய்ந்த பிராயச்சித்தம் சொல்ல வேண்டும் என்றும் அவர் கேட்பார். இப்படி யோஜனை பண்ணி ஈஸ்வரன், இது துலா மாசம், அதாவது ஐப்பசி மாசம், இந்த மாசம் பூராவும் பிரதிதினமும் அருணோதயத்திலிருந்து உதயாதி நாழிகை இரண்டு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிஷம் வரை அறுபத்தாறு கோடி புண்ணிய தீர்த்தங்களும் காவேரியில் வாசம் செய்கின்றன. அதிலே ஸ்நானம் பண்ணினால் வீரஹத்தி தோஷம் போய்விடும் என்று சொன்னார். ஏன் காவேரியில ஸ்நானம் பண்ணணும்னு சொன்னதற்கு எவ்வளவு பெரிய வியாக்கியானத்தை நமக்குள்ளே தோன்றுகிற கிளை கேள்விகளையெல்லாம் தானே கேட்டுக்கொண்டு அதற்கெல்லாம் பதில் சொல்லி அழகாக துலா ஸ்நானம் பண்றதுக்கு வந்துட்டார். இப்போ அந்த காவேரி துலா கட்டம், அதுவும் எப்படி ஐப்பசி மாதம் பூரா ஒவ்வொரு ஐப்பசி மாசத்துல ஒவ்வொரு நாளும் காத்தால சூரிய உதயத்திலிருந்து ரெண்டரை மணி நேரம் கிட்டத்தட்ட ஆறு மணிலேருந்து எட்டரை இந்த நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஆறு கோடி புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கான். அவ்வளவும் காவேரியில் வாசம் செய்கின்றன. அதிலே ஸ்நானம் பண்ணினால் வீரஹத்தி தோஷம் போயே போய்விடும். இந்த கொன்ற பாவம், அதாவது கிருஷ்ணனுக்கு சொல்லுகின்ற சாக்கில் நமக்கு சொல்றார். எவ்வளவோ கொலைகளை தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணியிருக்கோம். நாம் நடக்கும்போது எத்தனையோ எறும்புகள் மரித்திருக்கின்றன. மூட்டை பூச்சிகளை எத்தனையோ தடவை செவுத்துல வச்சு தேய்ச்சிருக்கோம். இன்றைக்கு மாமிசம் சாப்பிடுகின்றவர்கள் ஆடு கோழிகளை எல்லாம் வெட்டி அவைகளுடைய ஜீவத்தை பற்றி கவலையே படாமல் அதெல்லாம் செய்துட்டு வரோம். ஆக நாம் பாவம் செய்யாதவர்கள் கிடையாது. நமக்கிட்டையும் வீரஹத்தி தோஷம் இருக்கிறது. அப்போ அது நீங்கிறதுக்கு வழி வேணும் இல்லையா? அது நீங்கிறதுக்கு தான் ஐப்பசி மாதம். அந்த ஐப்பசி மாதத்தில் காவேரி, அந்த காவேரியில் காத்தால ஆறு மணியிலிருந்து எட்டரை இந்த நேரத்தில் அறுபத்தாறாயிரம் கோடி தீர்த்தங்கள் காவேரியிலே வசிக்கிறது. அந்த நேரத்தில் காவேரியில் ஸ்நானம் பண்ணினால் போகும் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் இதன் மூலமாக நமக்கும் சொல்லுகிறார். சரி, கிருஷ்ணன் என்ன பண்ணா, அடுத்து எங்கே போய் குளிச்சான் அப்படின்னு அடுத்தது இருக்கு இல்லையா? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.